இத்தனை நாள் அவர் போட்டதான் நான் எடுத்தேன். நீ பத்தியா நான் போட்டது அவர் எடுக்கிறாரு. இங்கதாயா சோசியலிசமே இருக்குது.
சோசியலிசம்னு கட்சி கிட்சி எல்லாம் இங்க பேசிக்கிட்டு இருந்தா கண்ணு முடிய தோண்டி போடுவேன். டேய், என்னது காலடா?
கார் எடுத்துட்டு உண்மையிலே போட்டேன்.
என் மேலே போடுறியா?
நேரம் வரலையே.
இந்தாங்க,
Thank you.
சாப்பிடுங்க. இதுல எனக்கு கொஞ்சம் தருவீங்கன்னு எதிர்பார்த்தேன்.
Oh, I'm terribly sorry. நீங்க சொல்லவே இல்லையே.
வாங்க உட்காருங்க. இந்தாங்க சாப்பிடுங்க. என் ஃப்ரெண்ட்ஸுங்க கண்ணே நம்ம மேல பற்றும் போல இருக்கு. நம்ம ரெண்டு பேரும் நல்ல ஜோடி பொருத்தமா.
ஒரே புளிப்பா இருக்கு.
பேச மாட்டீங்களா?
ஓ எஸ், பேசுவேனே. என்ன பேசணும்னு சொல்லுங்க, பேசுறேன்.
உங்களுக்கு என்ன பேசணும்னு தெரியாதா?
என்ன பேசணும்னு தெரியும், ஆனா யார்கிட்ட எங்க எப்படி பேசணும்னு ஒண்ணு இருக்கே.
நான் உங்க மனைவிங்க.
No no, நீங்க என்ன விலை கொடுத்து வாங்கின முதலாளி.
முதலாளியா? என்னங்க இது? காலையில கலகலப்பா இருந்தீங்க, இப்ப இப்படி மாறிட்டீங்களே.
வெளி உலகத்துல உங்ககிட்ட நான் சிரிச்சுதான் ஆகணும், உங்களுக்கு புருஷனா நடிச்சுதான் தீரணும். ம்
உங்களை அடையணுங்கிறதுக்காக நான் ஏதாவது தப்பு செஞ்சிருந்தா என்ன மன்னிச்சிடுங்க.
மன்னிப்புன்னு ஒரு வார்த்தை இருக்கிறதுனாலதான் தப்ப யார் வேணா யாருக்கு வேணா செய்யலாங்கிற ஒரு துணிச்சல் வந்துடுது. நீங்க சாதிக்கிறது மூலமா இன்னொருத்தரை பாதிக்க வைக்கிறீங்கிறத மனசுல இருக்கணும்.
நான் யாருக்குமே கெடுதல் நினைக்கலைங்க.
நினைக்கல நினைக்கல நினைச்சு பார்க்கவே முடியாத துரோகத்தை செஞ்சவங்க நீங்க. எங்க அண்ணன் கொடுத்த சத்தியத்தை உங்களுக்கு சாதகமாக்கிட்டு வாணியோட வாழ்க்கையே அழிச்சிட்டீங்களே.
வாணியா? யாரு?
யாரா கோவில்ல தட்ட தட்டி விட்டு அவமானப்படுத்தினீங்களே, அவ என் முறை பொண்ணு, அவளை பழி வாங்கிட்டீங்களே.
இல்ல, எனக்கு தெரியாது. எனக்கு ஒண்ணுமே தெரியாது. இப்போ நீங்க சொல்லித்தான் எனக்கு தெரியும். தெரியாம நடந்து போன தவறுக்காக என்ன மன்னிச்சிடுங்க.
சொக்கா, ஒரு கை குறையுத.
அதான் நான் இருக்கேனே, போடுங்க.
நீங்களா?
பரவாயில்ல போடுங்க.
ஜோக்கர் வந்து வசமா மாத்தி.
ஜோக்கர் இல்ல, இது ராஜா.
ஆடல.
ஜோடியே சேரல, அப்புறம் எங்க இருந்து ஆடுறது?
தம்பி தம்பி, கல்யாணம் எல்லாம் நல்லபடி முடிஞ்சு போச்சு. பொண்ணு மாப்பிளைய மறுபடி அழைக்கிறது நம்ம வீட்டு பழக்கம்.
மாமா.
Yes please.
நம்ம வழக்கம் எப்படி?
ஹனிமூன் தான். ஐம்பதாயிரமோ அறுபதாயிரமோ கையில் எடுத்துக்க வேண்டியது. இந்த பக்கம் ஹவாய், அந்த பக்கம் சுவிட்சர்லாந்து, எங்கேயாவது பறந்து போக வேண்டியது. நிலவை பார்த்தோன்னே பட்டுன்னு கீழே இறங்கி தெரிஞ்சா ரெண்டு பாட்டு பாடி ஓடி ஓடி பிடிக்கணும், அவ்வளவுதான்.
வெல், அப்ப நம்ம வழக்கப்படியே செஞ்சிருங்க. ஓகே கௌரி.
போமா.
சம்பந்தி தாம்பூலத்தை எடுத்துக்கிட்டு.
புரியல, நம்மள போன்னு சொல்றாங்க.
வாணி,
அரே,
பெரியத்தான் வந்திருக்கம்மா.
வாங்க.
வாணி, ஊர்ல யாரு தப்பு செஞ்சாலும் அவங்கள கண்டிச்சு தண்டனை கொடுக்க வேண்டிய எனக்கே ஏமா இப்படி ஒரு தண்டனை?
கேள்வியா வாழற எனக்கு பதில் சொல்ல தெரியலையே பிரியத்தா.
என் கண் முன்னால நீ இப்படி இருக்க கூடாது வாணி.
ஏ, நான் இப்படி இருக்கிறதுனால உங்களுக்கோ உங்க ஊருக்கோ ஏதாவது கஷ்டமா இருக்கா பிரியத்தா? இல்ல உங்க சத்தியத்துக்கு இடைஞ்சலா இருக்கேனா? நான் தான் உங்க தம்பிய பாக்கறதே இல்லையே. ஓ, பாக்கலைனாலும் நினைக்கிறேனே, அதுக்கு தண்டனை உண்டுன்னு சொல்றீங்களா? நான் இருக்கிறது உங்களுக்கு இடைஞ்சலன்னா இந்த ஊரை விட்டே, ஏன் இந்த உலகத்தை விட்டே. மகமாயி,
தாயே, ஓடி ஆடி விளையாடுற பொண்ண உன் பக்கத்திலேயே உட்கார வச்சுட்டேம்மா. அவளுக்கு எந்த குறை வராம நீ தான் பாத்துக்கணும்.
நமஸ்காரம். பத்திரம் ரெடி.
Proceed.
Gowri அம்மாளோட பண்ண நிர்வாகத்தை இந்த பத்திரத்து மூலமா கௌரி அம்மாளோட கணவர் திருவாளர் குமரன் அவர்கள் தான் பார்த்துக்க முடியும். இந்த பவரப்பட்டாணி மூலமா உங்க நிர்வாகத்துல யாரும் தலையிட முடியாதுங்கிற தனி நிபந்தனை இருக்கு. இதுல ஒரு கையெழுத்து போடுங்க. நீங்க ஒரு கையெழுத்து போடுங்க. சொக்கா, நீ ஒரு சாட்சி கையெழுத்து போடப்பா.
மாமா, இதோட மத்த டூப்ளிகேட் சாவிகளையும் கொடுத்துட்டா நல்லது.
அது வந்து
சொக்கா, ஏன் முழிக்கிற? இடுப்புல வச்சிருக்க எடுத்து கூட.
இனிமே நீங்க சாப்பிட்டு ரெஸ்ட் எடுக்கணும். இது வரைக்கும் பார்த்த கணக்கு வழக்கு எல்லாம் பார்த்து ரெடி பண்ணி வைங்க. இன் அபவுட் டூ டேஸ் அதெல்லாம் பார்த்து பைசல் பண்ண. I want to check up. Okay?
நாற்காலி பார்த்து பெருமூச்சு விட்டு என்ன பிரயோஜனம்? ஏன் வக்கீல சொல்றதானே, அவுட் ஹவுஸ் நல்ல ஆசிரமமா இருக்குது, ஈஸ்டர்லாம் இருக்குது, போய் சாஞ்சிட்டு சொல்ல வேண்டியதானே?
ஈஸி சேர்ல சாஞ்சுக்காம ஏறி நிப்பாரா?
நான் நாடிக்கு நாடி தட்டி பாக்குறவன்டா. உன்னை ஏன் விட்டு வச்சிருக்கேன் தெரியுமா? உன் மாதிரி வெறும் பையனோட மோதுனா எனக்கு தாண்டா அகௌரவம். ஜாக்கிரதை.
என்ன ஏன்டா இவன் மேல
ஏன் வக்கீல அவுட் ஹவுஸ்லயாவது இது நினைக்கின்றீங்க?
சாக்கடை தண்ணி எங்க போனா என்ன?
அட, இந்த வீட்டு ஊஞ்சல் கூட கிரிச்சு கிரிச்சுன்னு சத்தம் போடாம வாணி வாணி சத்தம் போடுதியா? வாணி, என்கிட்ட துணிச்சலோட வாயாடி வம்பு பண்ண ஒரே பொண்ணு நீதான். நீ போகும்போதே உங்க பெரியத்தானுடைய சிரிப்பையும் எடுத்துட்டு போயிட்டியா? நான் உன் வாழ்க்கையை மட்டும் அழிச்சேன். என் மகிழ்ச்சி, சந்தோஷம், கலகலப்பு எல்லாத்தையும் நானே அழிச்சுக்கிட்டேன்.
நீ விளக்க வச்சுட்டு போயிட்ட, நான் தான் ஒளிய பிரிச்சுட்டேனே. அப்புறம் எப்படி இந்த வீட்டுக்குள்ள வெளிச்சம் இருக்கும்? என் மனசு மாதிரி ஒரே இருட்டாதான் இருக்கும். போ மடையா மடையா, இப்ப அழுது என்ன பிரயோஜனம்? நீ செஞ்ச தப்பு தானே, நீ செஞ்ச தப்பு தான். இதோ இந்த இதோ இந்த இடத்துல தானே, இந்த இடத்துல தானே பத்து பேருக்கு முன்னால என்ன நிக்க வச்சு உன் தம்பியை கடத்திக்கிட்டு போய் கோயில்ல தாலி கட்டிக்குவேன்னு சொன்னான். அடே இப்ப ஒரு சின்ன பொண்ணுக்கு என்ன தைரியம், என்ன தைரியம்! அந்த தைரியம் எனக்கு இல்லையே, நான் கோழை ஆயிட்டேனே. தப்பு என்னது இல்லம்மா, தப்பு என்னது இல்லை. சத்தியங்கிற விலங்க நானே என் மனசுக்கு போட்டுக்கிட்டு வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கேன். அப்பாப்பா, காதலோட பிரிவு எப்படி இருக்குமோ என்னமோ எனக்கு தெரியாது. ஆனா பாசத்தோட பிரிவு ஐயோ ஐயோ தாங்க முடியல, என்னால தாங்கவே முடியல. என்ன அப்படி பாக்குற? என்னடா தனக்கு தானே புலம்பிக்கிட்டு இருக்கானேன்னு பாக்குறியா?
இதையே நீங்க தூக்கத்துல பேசும்போது நான் அப்படித்தான் நினைச்சேங்க. இப்ப முழிச்சுக்கிட்டே நீங்க பேசுறதை பார்த்தா எனக்கு பயமா இருக்குங்க.
வேற என்ன செய்ய சொல்றேன்? என் குமரல நான் யாருகிட்ட கொட்டி அழுவுறது? எனக்கு நானே ஆறுதல் சொல்லிக்க வேண்டியதான். ஐயோ, வாழ வேண்டிய பொண்ணை வாழாம செஞ்சுட்டனே.
நாட்டாமக்காரையா,
வாங்க வாங்க. என்ன
தொந்தரவு பண்ணிட்டோம் போல இருக்கு.
ஆ அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. பொஞ்சாதிக்கு நானும் ஜாலியா பேசி ரொம்ப நாள் ஆச்சு, அதான் பேசிக்கிட்டு இருந்தோம். என்ன எங்க வந்தீங்க?
உங்க தம்பி உங்களை வர சொன்னார்.
யாரு புது பண்ணையாரா? என்ன கூப்பிட்டுருக்க மாட்டாரே.
உண்மைதாங்க, உங்களை கையோட அழைச்சிட்டு வர சொன்னாரு.
அப்படியா? சுகாமி, என் துண்டு கொண்டா. கௌரி, ஏன் இங்க உட்கார்ந்துருக்க? என்ன நடந்தது?
அன்னைக்கு உங்ககிட்ட சத்தியத்தை என் பேச்சு திறமையால கட்டுப்பட வச்சு, இன்னைக்கு உங்க தம்பி என் வார்த்தையை வச்சே என்னை கெட்டான நிலைமைக்கு ஆளாக்கிட்டாரு.
என்ன சொல்றாரு அந்த பெரிய மனுஷன்?
தீ பிடிச்சப்போ ஜனங்களுக்கு நான் கொடுத்த நிலத்தை அவங்க கிட்ட இருந்து திருப்பி வாங்கணும்.
ஓ, எங்க இருக்காரு அவரு?
என்ன வக்கீல் சார், நிலத்தெல்லாம் திருப்பி கேக்குறோமே, லீகலா நம்ம பக்கம் சாதகமா இருக்கா?
என்ன அப்படி கேட்டீங்க? நில பத்திரத்தை கொடுக்கும்போது ரிஜிஸ்டர் பண்ணியா கொடுத்தோம், இல்ல தானமா கொடுத்தோமா? அனுபவ பாத்தியா தானே கொடுத்தோம். நிர்வாகம் மாறும்போது உடமைய கேட்கறதுல தப்பு இல்லைங்க. நம்ம பக்கம் ஸ்ட்ராங்.
எனக்கு அதெல்லாம் தெரியாது. நாளை காலைக்குள்ள நிலம் என்கிட்ட வந்து சேர்ந்தாகணும்.
என்னப்பா உனக்கு என்ன தலையில கோளாரா, இல்ல என்ன அவமானப்படுத்தணும்னே தீர்மானம் பண்ணிட்டியா? என்ன பழி வாங்கணுங்கிறதுக்காக ஏப்பா ஊரோட பழி பாவத்துக்கு ஆளாகிற?
நீங்க இந்த ஊர் நாட்டாமக்காரர், நான் இந்த பண்ணைக்கு பவர் ஆஃப் அட்டர்னி. அந்த முறையிலேயே பேசுவோம். நிலத்தை திருப்பி கொடுத்தே ஆகணும்.
நிலத்தை எங்க கிட்டையும் பவரை உங்ககிட்டையும் கொடுத்த அந்த மகராசியை அதை திருப்பி குடுன்னு எங்க கிட்ட கேட்கலையா பண்ணையாரு?
நாட்டாமக்கார், நான் ஒண்ணு சொல்றேன். இந்த பதவியில நான் இருக்கிற வரைக்கும் நிலங்களை கேட்கத்தான் செய்வேன். வேணா ஒண்ணு செய்ய சொல்லுங்க, இந்த பதவியில இருந்து என்ன விலக்கிட சொல்லுங்க. அதாவது கணவன்கிற பதவியில இருந்து. ஒண்ணு நிலம் இல்ல விவாகரத்து, எது சரி எது நல்லதுன்னு தோணுதோ அதை செய்யட்டும்.
என்னடா சொன்ன ராஸ்கல்?
விவாகரத்தா? ஆமா, நில பிரச்சனை பொது பிரச்சனை. அந்த நிலத்தை அடையறதுக்காகத்தான கூட பிறந்த தம்பியே விற்க துணிச்சீங்க. இது என் குடும்ப பிரச்சனை, ஐ மீன் சொந்த விஷயம். அதை எப்படி செய்யறதுன்னு எனக்கு தெரியும். நாட்டாமக்கார், உங்க தம்பி என்னைக்கோ செத்து போயிட்டான். நீங்க பாக்குறது பண்ண மாப்பிள்ளை Mister Kumaran, care of Missus Gowri. வக்கீல் சார், உங்க பண்ண விட்டு அம்மாவை டிசைட் பண்ண சொல்லுங்க. ஒண்ணு நிலத்தை திருப்பி வாங்கி கொடுக்கணும், இல்ல விவாகரத்து.
அண்ணே, என்ன மன்னிச்சிருக்கண்ணே.
கௌரி, வாணி, இந்த சகோதரியோட மஞ்சளும் குங்குமமும் கலைய போற நிலைமை ஏற்பட்டிருக்குமா?
என்ன சொல்ற கௌரி?
அத்தானுக்கு விபத்து ஏற்பட்டு உயிருக்கு போராடிட்டு இருக்காருமா. மகமாயி, என் தாலிக்கு பலம் குறையாம இருக்க உன் தாலிக்காக மகமாயிட்ட போராடு. அது மூலமா நான் சுமங்கலியா இருக்கேன். அவர் அவுக்கிறேன்னு சொன்ன தாலி விதி அவுக்க பாக்குதுவா, விதி அவுக்க பாக்குது. என் மகமாயி இருக்காளே, அவ அழ வச்சு வேடிக்கை பாப்பாளே தவிர அழிச்சு வேடிக்கை பார்க்க மாட்டா. போ, தைரியமா போ. அம்மா, உன் பொண்ணால குடும்பம் நடத்தி பார்க்கத்தான் கொடுத்து வைக்கல. அவன் நெத்தியும் கழுத்திலாக நடந்திருக்கிறது பொறுக்கலையாம்மா? விட்டு உயிரை பிரிக்காத, அந்த உயிரை பறிக்காதம்மா. வெறும் அபிஷேகத்தால மட்டும் மனசு குளிரவனாச்சே நீ. இப்ப உனக்கு ஒரு உயிர் தேவையா? சொல்லு.
உன் மகன் உன்கிட்ட மாங்கல்ய பிச்சை கேட்கிறேன், மடி பிச்சை கேட்கிறேன்மா, மடி பிச்சை கேட்கிறேன்.
என்ன சிவா, எப்படி மாத்து?
பஞ்சர் ஆயிடுச்சுங்க. இல்லைங்களே.
எப்படி இல்லையா? நான் இப்ப என்ன செய்வேன்? எப்படி வீட்டுக்கு போ? ஐயோ மகமாயி,
பெரியத்தா,
வாணி,
ஆள் தடுக்கிறப்ப கூட மகமாய்க்கு எந்த எந்த கெடுதலும் வராது. உங்க தம்பி பிழைச்சிட்டாரு. அது சொல்றதுக்கு தான் நான் இங்க வந்தேன்.
அம்மா நல்ல வார்த்தை சொன்னம்மா.
நம்பினவங்களுக்கு மகமாயி என்ன வார்த்தை தான் சொல்லும். உறவை கூட மறந்துட்டு ஊருக்காக சொல்லடி பட்டீங்களே, அந்த ஊரும் உறவும் உங்களை நல்லா நல்லா புரிஞ்சுக்கும்.
நீயும் என் கூட வாம்மா.
நான் எப்பவும் உங்க கூட தான் இருக்கேன். நீங்க புறப்படுங்க.
தெரியும், வழியில வாணிய சந்திச்சு எல்லாம் சொன்ன.
வாணி, வாணியோட பிரார்த்தனை பழிச்சிருச்சு. மகமாய் மனசரிக்கிட்டா. ஆமா, அவரு கூட வாழ வேண்டியது வாணிதான். வாழ வைக்க வேண்டியது என் கடமை. அவளை சௌபாக்கியவதியா அத்தான் கூட வாழ வச்சே தீருவேன்.
குமரா, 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 தம்பி, மன்னிக்கிறதுக்கு என்னப்பா இருக்கு? நீ அமைதியா இரு.
எனக்கு வாணிய பார்க்கணும் போல இருக்கு.
வாணியா
கூட்டிட்டு வரப்பா, இதை கூட்டிட்டு வரேன்.
கொஞ்சம் விலகுப்பா, விலகு விலகு. என்னாச்சு?
வாணி, வாணி, இப்போ இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் பார்த்தேன். குமரன் பொழைச்சிட்டான்னு சொல்லிட்டு தானே வந்தா. என்னாச்சு அவனுக்கு?
வாணி இறந்து ரொம்ப நேரம் ஆச்சப்பா.
என்ன சொல்றீங்க? நான் பார்த்தேன், என்கிட்ட பேசிட்டு போனா. அப்படின்னா போகும்போது என்கிட்ட சொல்லிட்டு தான் போனாளா? அம்மா, நீ அடங்கிட்டியா அம்மா? பெண் பிறப்புன்னா என்னன்னு உலகத்துக்கு புரிய வச்சுட்டு போயிட்டியா அம்மா? இனிமே பெரியத்தான்னு என்ன வாய் நிறையா கூப்பிட மாட்டியாம்மா? யாரும் அழக்கூடாது. அந்த மாரியாத்தாளே என் குடும்பத்துல பொண்ணா பிறந்து வாழ்ந்திருக்கா. நான் செய்த சத்தியமே ஜோதியாகி அந்த ஜோதியில மறைஞ்சு போயிட்டான். என் தெய்வமே, தாயே, மகமாயி.
சத்தியம் வாழ, தர்மம் வாழ, யாருக்கு எதுவோ அதை கொடுத்தாள், யாவர்க்கும் பொதுவாய் கதை முடித்தாள் அன்னை. யாருக்கு எதுவோ அதை கொடுத்தாள், யாவர்க்கும் பொதுவாய் கதை முடித்தாள், கதை முடித்தாள்.